நீ ரொம்பவே கஷ்டப்படுறதையும் சிரமத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உன் இருதயத்தில் உள்ள வேதனை எல்லாம் எனக்கு தான் தெரியும். உன்னை புரிந்து கொள்ளாத இந்த உலகத்தையும் நீ எதிர்பார்த்தவர்கள் உன்னை விட்டு விலகி போனதையும் எனக்கு நன்கு தெரியும். நீ கொஞ்ச நேரம் வந்து அமைதியா உட்காரு. உன் உள்ளத்தை எனக்கு திறந்து விடு. நீயே பேச வேண்டாம், நான் பேசுறேன். உன்னோட உள்ளத்துக்குள்ளே நான் பேசுறேன். பயப்படாது, நான் இருக்கிறேன். உன்னோட கண்ணீரும் துன்பமும் வீணாக போவதில்லை. உனக்கு ஒரு முடிவில்லை, ஒரு புதிய தொடக்கம்தான். உன் வாழ்க்கை இப்படி தகர்ந்து போயிருக்கு போல தெரியலாம். ஆனா நான் உன் வாழ்க்கையின் கையில் இருக்கிறேன். இனி என் திட்டம்தான் நடக்கும். அது உன்னை அழிக்கிறதுக்காக இல்ல, உன்னை ஆளாக்குறதுக்காக. நீ இப்போ இருக்கும் இருட்டு உன்னை பயமுறுத்தலாம். ஆனா அந்த இருட்டுக்குள்ளேயே என் ஒளி உன்னை தேடி வந்திருக்கு. நீ தனியா இல்ல, நான் உன்னோட கண்ணீரோட கூட இருக்கிறேன். நீ விழுந்த இடத்திலே நான் என் கரங்களை நீட்டி பிடிக்கிறேன்.